அடுத்தபடியாக துளாராசி பற்றி பார்ப்போம். தெய்வ நம்பிக்கையே பிரதானம். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்ற திட சிந்தனையுடன் விளங்குகிற துளாராசி அன்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு பலாபலன்கள் எவ்விதம் அமைய உள்ளது என்பதை அறிந்து கொள்வோம். உங்களை நீங்கள் புரிந்து அறிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தருணத்திலும் தான் எடுத்துக்கொண்ட செயல்களுக்கு வடிவமளித்து அச்செயல்களை செவ்வனே சிறக்கச் செய்து முடிக்கும் ஆற்றலும் மன உறுதியும் கொண்டவர்கள் நீங்கள். நேர்மை எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அடுத்தவர்கள் உங்களிடம் நாடி வந்தாலும் அவர்களுக்காக உழைக்கும் திறன், முகஸ்துதிக்கு ஆளாகுதல், கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன சுய உழைப்பினால் சிறுக சிறுக முன்னேற்றத்தை பெறுதல் உங்களின் இயற்கை குணங்கள். கடந்த கால அனுபவம் கற்றுத்தந்த வாழ்க்கை சக்கர சுழலில் கடிகார முள் போன்றே செயல்பட்டு வருவீர்கள். முதுமொழிகளில் சிறந்தது ஒன்று உள்ளது. காடு 6 மாதம், நாடு 6 மாதம் என்று உங்களின் அன்றாட வாழ்க்கை பணிகளில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உடன் பலன் அளிக்காவிடினும் எதிர்கால முன்னேற்றத்திற்கு வித்தாக இருக்கும். உங்களின் ராசியின் சின்னமே நீதி தேவதையின் கையில் இருக்கும் துலா ராசி. பந்தம், பாசம், பண்பு, பரிவு, ஒழுக்கம், நேர்மை, எதையும் எல்லாவற்றிலும் அலசி பார்க்கும் நற்குணம் இவைதான் உங்களது உடலில் ஓடும் இரத்த ஓட்டத்தின் செயல்பாடுகளாகும். குடும்பம், வாக்கு, தனம், நேத்திரம் எனும் பாவம் உங்களின் ராசிக்கு இரண்டாம் இடமான முகுந்தனின் சக்தி மைந்தனின் ராசியாகும். உங்களது குடும்ப நிர்வாகம் வெகு சீராக உறுதியாக நிர்வகித்து வருவீர்கள். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவிலும் ஒரு படிப்பினையை உணர்ந்து கொள்வீர்கள். நண்பர்களிடத்தில் நன்மதிப்பு, மரியாதை, புகழ் கிட்டும். துரோகம் செய்பவரை அறவே ஒதுக்கிவிடவும் தயங்க மாட்டீர்கள். தவறோ சரியோ உடனே வெளிப்படையாக சொல்லவும் செயல்படுத்தவும் தயங்க மாட்டீர்கள். மூன்றாம் பாவம் தைரியம், வீரியம், பேச்சு வல்லமை தரக்கூடிய பாவம். இயற்கையின் சுவரான குருவாகும். ஆதலால் நீங்கள் தைரியம், சமயோஜித செயல்பாடும், உழைப்பு, பிரபலமடைதல், கைவினை வேலைப்பாடுகள், அவரவர் மத கோட்பாடில் ஒன்றி நல்லதை நினைத்து நல்லதே செய்தல் போன்ற ஒப்பற்ற குணத்துடன் விளங்குவீர்கள். உங்களின் ராசிக்கு யோகாதிபதியாக விளங்கும் யோககாரகன் பஞ்சம சுகபாவத்திற்கும் மந்தகாரகனும் நீதிமானாகவும் விளங்கக்கூடிய தர்மராஜாவின் வீடானது. ஆதலால் உங்களின் முன்னேற்றம் வெகு நிதானமாக உறுதியாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லாட சனீஸ்வரன் கொடுத்தால் எவர் தடுப்பார் போல் அமையும். பந்தவாசம், பற்றுதல் இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு செல்வீர்கள். உங்கள் அனைத்து செயல்களுக்கும் உங்களின் வாழ்க்கை துணைவியார் என்பதையும் மற்றவர்களிடம் கூறிக்கொள்ளவும் தயங்கிக் கொள்ள மாட்டீர்கள். பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு அவர்களிடம் கனிவாக பேசி பழகி தேவைகளை செய்து கொடுத்து அவர்களிடம் உற்ற நண்பராக செயல்பட்டு அன்பை பெறுவதில் உங்களுக்கு பதக்கம் வழங்கலாம். முதுகு பகுதி, பின்னிடுப்பு பகுதி, முழங்காலுக்கு கீழ்கண்ட சதை பகுதி இவற்றாலும் காம உணர்வு மிகுதியாலும் அவஸ்தை ஏற்படக்கூடும். வண்டி வாகனங்களில் பயண கவனமுடன் இயக்குதல் நன்மை தரும். உங்களுக்கு எதிரிகள் உங்களுடனே உறவாடி உங்களை வளர்ச்சியை பொறுக்கப்படாமல் பாதகம் கொடுத்து வருவார்கள். கீதை சொல்வது போல் எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்க உள்ளதோ அதுவும் நன்றாக நடக்கும். நம் கையில் ஏதுமில்லை, சர்வமும் இறைவனே என்ற உங்களின் அசைக்க முடியாத எண்ணமே உங்களை காத்து வரும். உத்தியோகத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ், செல்வாக்கு உயரும். இதுவரையில் தடைப்பட்டு வந்த உயர்வு கிட்டும். தடைதாமதம் ஜூன் மாதத்துக்கு மேல் அகலும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தனவரவு திருப்தி அளிக்கும். வியாபாரத்தில் உங்களின் நுண்ணறிவு, ஆற்றல், அயராத உழைப்பு மூலம் லாபம் ஈட்டுவீர்கள். தொழிலில் வெகு நிதானமாக முன்னேற்றம் உண்டு என்ற மன உறுதியும் தொழிலில் விருத்தி பெறுவீர்கள். பெரியவர்களிடத்திலே மதிப்பு மரியாதையும் கொண்டு தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்து அன்பை பெறுவீர்கள். மேலும் வளர ஒரு தூண்டுகோலாக அமையும். இரவு பொழுது நீக்கி பகலவன் காட்சி போல் இனிவரும் காலம் வசந்த காலமே. உங்களது செயல்பாட்டின் மூலம் அதை நன்கு உணர்வீர்கள். தனிமையில் நீங்கள் காணும் கனவு உலகத்தில் உதிக்கும் சிந்தனைகளை செயல் வடிவம் கொடுத்து ஜெயம் காண்பீர்கள் என்றால் மிகையாகாது. நீண்ட நாள் உங்களை அடிமனதில் ஊசலாடி கொண்டிருக்கும் எண்ணம் இவ்வருடம் மத்திய பகுதியில் நடந்தேறும். பொருளாதாரம் தாராளமாயினும் அவை சேமிக்க இயலாது. தொழிலில் போட்டிகள் நீடித்தாலும் உங்களது நிலை ஸ்திரமாக புகழோடு கௌரவத்துடன் விளங்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் அகன்று உயர்வு கிட்டும். வியாபாரம் சிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த தவறாதீர்கள். சற்றே வார்த்தைகளில் நிதானம் கடைபிடித்தால் நன்மை. அடக்கமாக உங்களது எண்ண பதிவுகளுக்கு முக்கியம் அளித்து காரியம் பெருசா வீரியம் பெருசா என்று சிந்தித்து காரியத்திற்கே முக்கியத்துவம் அளிப்பதால் யாவும் நன்மையாகவே நடைபெறும். துளாராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பலன் ஏற்றமும் முன்னேற்றமும் புதிய அனுபவங்களை நற்சிந்தனை பண்புகள் ஆகியவை கிட்டக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. உங்களின் உறுதியான திடமான தன்னம்பிக்கைதான், கடின உழைப்பு தான் உங்களுக்கு இறைவன் அளித்த வரமாக அமைந்து பலன் அளிக்கிறது.
பரிகாரம்: சனிதோறும் ராகு காலத்தில் மகாலட்சுமி வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி வழிபடவும். அசல் சுத்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருபவர்களுக்கு ஆயுள் விருத்தி தரும். பசுனை தீபம் ஏற்றி வழிபடுபவர்களுக்கு ஐஸ்வர்யம் கூடும் என்பதை சொல்லி இந்த ஆண்டு நலமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.